கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் அனைத்து விதமான பெயிண்ட், சிமெண்ட், ஸ்டீல் வகை பொருட்கள் வாங்க சிறந்த இடம் கங்கா அண்ட் கோ, ஜங்ஷன் பேருந்து நிறுத்தம், விருத்தாசலம்.
அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை கூறி கே ரவிச்சந்திரன், கடலூர் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் துணை அமைப்பாளர், திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய திராவிட மாடல் நாயகன் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு எண்ணற்ற நலத்திட்டங்களை செய்திருக்கிறார். மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம், இன்றைக்கு இந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழகத்தினுடைய மக்களுக்கு வாழ்வாதாரத்தை மிகவும் பெருக்கிக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் எல்லாருக்கும் எல்லாம் என்ற திட்டத்தை நோக்கி மாற்றுத்திறனாளியை இன்றைக்கு அனைத்து கவுன்சிலராக ஆக்க ஒவ்வொரு நகராட்சியிலும் ஒவ்வொரு மாநகராட்சியிலும் கவுன்சிலராக இருக்காரு. இன்னைக்கு பார்க்க அரசு ஊழியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க அவங்க கேட்ட பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலோர பீச்சில், மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆதரவற்றவர்கள், நான் நிறைய வாட்டி சென்னை போறப்ப பார்ப்பேன், கூனி குறுகி இருப்பாங்க. அவங்களுக்கு கூட ஒரு புது வாழ்விட திட்டம் என்று சொல்லி இன்றைக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த வாழ்வாதார மக்கள் பாராட்டுறாங்க. அதனால் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் தொடர்ந்து அனைவருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் இன்றைக்கு அந்தந்த திட்டங்கள் போய் சொல்லுது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொங்கல் திருநாளுக்கு தமிழக மக்களுக்கு இன்றைக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுகளுக்கும் மூவாயிரம் ரூபாய் அறிவித்து இன்றைக்கு பொதுமக்கள் சிறப்பாக பொங்கலை கொண்டாடுகிறார்கள். அதே மாதிரி தொழில்துறை எந்த துறையானாலும் இன்றைக்கு தமிழகம் முதலிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நாங்க சொல்றோம், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்வார், வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று. நாங்களும் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறோம். எப்போது தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும், பொதுமக்களும் வாக்களிக்க தயாராக இருப்பார்கள் என்று தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.